எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. புரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய protein, இதை தேடி தான் நம்ம எல்லாரும் அலைஞ்சிட்டு இருக்கோம். உடம்போட எடையை குறைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் உணவு பட்டியலில் புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. கொழுப்பு நிறைந்த உணவுகள், கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உடம்போட எடை தானாகவே குறைஞ்சிட்டு வரதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஒரு டாப் டென் ஃபுட், அதாவது டாப் பத்து உணவுகள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹை protein, அதிகப்படியான புரதத்தை வாரி வழங்கக்கூடிய புரத உணவுகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் சாப்பிட்றதுனால உடம்போட வெயிட்டு குறையும், உங்களுடைய மசில் வந்து நல்லா டெவலப் ஆகும். இதனால் உடம்புக்கு வரக்கூடிய வியாதிகள், வலி, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குறையும். உடம்புல பார்த்தீங்கன்னா முக்கியமான ஹார்மோன்ஸ்லாம் நிறைய சுரக்கும், என்சைம் சுரக்கும். நம்ம சாப்பிட்ற உணவை செரிமானம் பண்ணுறதுலேருந்து உடம்புல பல்வேறு வேலைகளை அந்த என்சைம் தான் பார்க்குது. ஹார்மோன் மாதிரி என்சைமும் ரொம்ப முக்கியம். இங்கே க்ரோத் ஹார்மோன்லேருந்து நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஹார்மோன் டோப்பமைன் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஹார்மோன் தான் நம்ம உடம்பை அப்படியே கண்ட்ரோல் பண்ணுது. பிரெயின் வந்து ஹார்மோன் மூலமாக தான், தூதுவர்கள் மூலமாக தான் நம்ம உடம்பையே கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ நல்ல protein உணவுகள் சாப்பிடும்போது உங்களுக்கு ஹார்மோன் அதிகமாக செக்ரேட் ஆகும், உடம்போட ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். உடம்புல ஃப்ளூயிட் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டியை கூட்டுறதுக்கும் இந்த protein உணவுகள் தான் ஒரு பேஸ்மெண்ட்டே. அதாங்க இந்த protein புரதம் உடம்புல குறையும் போது என்னென்ன வியாதிகள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வர பார்த்தோம்னா எல்லா வியாதிகளும் வருங்க. முடி பிரச்சனை வரும், கண் பிரச்சனை வரும் இல்லையா, தோல் பிரச்சனை வரும், முக அழகு பிரச்சனை கூட வருங்க protein கம்மியாக இருந்தால். protein இல்லைன்னா மசில்லாம் அப்படியே வந்து செதஞ்சு போயிடும், வீக் ஆகிடும், போன் வந்து வீக் ஆகிடும். பிரெயின்லேருந்து கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன உள்ளுறுப்புகள் இருக்கோ எல்லாமே வீக் ஆகிடும். உங்களுக்கு பிடிச்ச நான்வெஜ், நீங்கள் அதிகமாக சாப்பிடக்கூடிய நான்வெஜ் எது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒரு நூறு கிராம் அளவுள்ள உணவுகள், நான் சொல்ல உணவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதில் எவ்வளோ protein இருக்குது, எவ்வளோ கிராம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். அதை பொறுத்து தான் இதை நம்ம வரிசைப்படுத்த போகிறோம். பத்துலேருந்து போய் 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 ஒன்று வரைக்கும் டாப் ஒன்றுங்கிறத நம்ம பார்த்துட போகிறோம். பத்தாவது இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை. ஒரு நூறு கிராம் அளவு கொண்ட ஒரு மீடியம் சைஸ் முட்டை அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு பதிமூணு கிராம் அளவுள்ள protein கிடைக்குது. இது பத்தாவது இடத்துல இருக்குது. ஒன்பதாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டகம் சொல்லக்கூடிய கேமல். அந்த அரபு நாடுகளில் பார்த்தீங்கன்னா கேமல் மீட் வந்து சாப்பிட்றாங்க. நம்மள கூட சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நூறு கிராம் அளவுள்ள கேமல் நீங்கள் சாப்பிடும்போது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய புரத அளவு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது கிராம். எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ரேபிட் சொல்லக்கூடிய முயல் கறி. ஒரு நூறு கிராம் அளவுள்ள ரேபிட் சாப்பிட்டோம்னா அதுலேருந்து நம்மளுக்கு இருபது கிராம் அளவுள்ள புரதம் கிடைக்கும். ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா போர்க், அதாவது பன்றி இறைச்சி. ஒரு நூறு கிராம் அளவு சாப்பிடும்போது இருபத்தி ரெண்டு கிராம் அளவுள்ள புரதம் நமக்கு கிடைக்குது. ஆறாவது பார்த்தீங்கன்னா டக் அப்படின்னு சொல்லக்கூடிய வாத்து இறைச்சி. நீங்கள் வாத்து இறைச்சி கூட பல பேர் சாப்பிட்ருப்பீங்க. நூறு கிராம் அளவுள்ள வாத்திறைச்சி சாப்பிடும்போது இருபத்தி மூணு கிராம் அளவுள்ள புரதம் நமக்கு கிடைக்குது. இது ஆறாவது இடத்துல இருக்குது. அஞ்சாவது இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா இறால். ஒரு நூறு கிராம் நம்ம சாப்பிட்டோம்னா இதுலேருந்து நமக்கு இருபத்தி நாலு கிராம் அளவுள்ள protein கிடைக்குது. என்ன டாக்டர் சிக்கன், மட்டன், மீன் எதையும் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? வந்துக்கிட்டே இருக்குங்க. நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மட்டன் இருக்குங்க. நூறு கிராம் அளவுள்ள மட்டன் சாப்பிட்டா இருபத்தி ஐந்து கிராம் அளவுள்ள புரதம் நம்ம உடம்புல சேரும். மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மாட்டு இறைச்சின்னு சொல்லக்கூடிய பீஃபு நூறு கிராம் அளவு சாப்பிட்டா இருபத்தி ஆறு கிராம் அளவுள்ள புரதம் கிடைக்கிது. மட்டனை விட ஒரு கிராம் அதிகமாக தான் இருக்குது பீஃபில். ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மீன்கள்ங்க. ஒரு நூறு கிராம் அளவுள்ள மீனை சாப்பிட்டா உங்களுக்கு முப்பது கிராம் அளவுள்ள புரதமே வந்து சேர்ந்துருதுங்க. மூணில் ஒரு பங்கு மீன்களில் அப்போ புரதம் தானே இருக்குது. எல்லா ஃபிஷ்ஷும் கிடையாது, டியூனா ஃபிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய சூர மீன் தான் அதிகமான புரதம் கொண்ட உணவு. இந்த சூர மீனை சாப்பிடும்போது ஏதோ நம்ம மீட்டு இறைச்சி சாப்பிட்ற ஃபீலிங் இருக்கும் இல்லையா, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்போ சூர மீன் நீங்கள் அதிகமாக சாப்பிடும்போது புரோட்டீனும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். முதல் இடம் யாருக்கு? என்ன விட்டு போச்சு? முக்கியமான விஷயம் இல்லையா, நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய விஷயமே இதுதான். நான்வெஜ்னாலே இதை தான் நம்ம நிறைய சாப்பிட்றோம். நம்ம ஒரு சிக்கன், ஒரு நூறு கிராம் அளவுள்ள சிக்கன் நீங்கள் சாப்பிடும்போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய புரதத்தோட அளவு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று கிராம். உள்ளதுலேயே ஹையஸ்ட் இதுதாங்க. புரத உணவுகளில் நம்பர் ஒன் பார்த்திங்கன்னா சிக்கன் தான். சிக்கன் வந்து லீன் புரோட்டீன் வகையை சார்ந்தது, கொழுப்பே இல்லாத வகையை சார்ந்தது, ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆனால் தோலை மட்டும் எடுத்து சாப்பிடணும், ஏன்னா தோலில் தான் கொழுப்பு இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரி சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன் சாப்பிட்டோம்னா அதிகமாக புரோட்டீன் கிடைக்கும். பிராய்லரில் அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஜென்ரலாக சிக்கனில் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு கிராம் அளவுள்ள புரதம் நூறு கிராம் சாப்பிட்டா நம்மளுக்கு கிடைக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நீங்கள் எத்தனை கிடைக்குதுன்னு என்கிட்ட கேட்டுறக்கூடாதுங்க. இப்போ பார்த்தோம் இல்லையா, பத்து வகையான அசைவ உணவுகள் புரோட்டீன் எவ்வளவு இருக்குது, அதன் அடிப்படையில் அதை நம்ம வகைப்படுத்தியிருக்கோம். முட்டை, மீன், சிக்கன் தோல் எடுத்தது, இந்த மூணுமே பார்த்திங்கன்னா லீன் புரோட்டீன், அதாவது கொழுப்பே கலக்காத புரத உணவுகளில் வருது. அதில் மீனில் பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு நிறைய இருக்குது. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது எப்போவுமே மீன் தான். அதுக்கப்புறம் தோல் எடுத்த சிக்கன். இது போக மட்டன் பீஃப்லாம் சாப்பிட்லாம், புரதம் கிடைக்கிது, ஆனால் கொழுப்பும் இருக்குது, கெட்ட கொழுப்பு இருக்குது, கொலஸ்ட்ரால் சாப்பிடாம அவாய்ட் பண்ண வேண்டாம், கம்மியாக சாப்பிடுங்க. இது போக காடை, கவுதாரி, உங்களுக்கு பிடிச்ச நான்வெஜ் கூட நண்டு, இறா எல்லாமே சாப்பிட்டுக்கோங்க. அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. முக்கியமான விஷயம் தானே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? சூப்பர் செய்தியோடி. நன்றி, வணக்கம்.